Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் கார்டு சம்மந்தமான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய ரேஷன் கார்டு வந்து மிஸ் ஆயிடுச்சு, இல்லை வந்து கரெக்ஷன் பண்ணியிருக்கீங்க, எனக்கு புது ரேஷன் கார்டு வந்து வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி. அதாவது அவங்களுடைய டிஎன்பிடிஎஸ் வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா வித்தின் 1 மந்த்துக்குள்ளே உங்களுக்கு வீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளார போகலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து டிஎன்பிடிஎஸ் சைட்லேருந்து கொடுத்துருக்காங்க. இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கும்போது, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே வந்து ration card, smart ration card வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்க, இப்போ வந்து ஒரு 3 to 4 மந்த்தாகவே வந்து ரீப்ரிண்ட் அப்ளை பண்ணாலும் நம்ம வீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வர்றது கிடையாது. தாலுகா ஆஃபீஸ்க்கும் கார்டு வந்து பிரிண்ட் ஆகி வர்றதில்ல. ஏன்னா இது வந்து டிஎன்பிடிஎஸ் சைட்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறதா வந்து சொன்னாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை பண்ணல, இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்டு வந்து கிடையாது, ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. பட் இந்த இப்போ அந்த மார்ச் 10ஆம் தேதிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க, ப்ரெஸ் ரிலீஸ்லேயே எல்லாமே கொடுத்துருந்தாங்க. நீங்கள் கார்டு வந்து மிஸ் பண்ணிட்டீங்க, இல்லை வந்து கார்டில் வந்து ஏதாச்சும் கரெக்ஷன் பண்ணியிருந்தீங்க, நேம் ஆட் பண்ணியிருந்தீங்க, புதுசாக மெம்பர் வந்து ஆட் பண்ணியிருந்தீங்க, பழைய மெம்பர் வந்து ரிமூவ் பண்ணியிருந்தீங்க, இல்லை வேறு ஏதாவது அட்ரஸ் வந்து கரெக்ஷன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்மார்ட் ரேஷன் கார்டை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து மறுபடியும் அதே ரேஷன் கார்டு வந்து வேறு வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அது வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது tnpds.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டுக்குள்ளே போங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நகல் மின்னணு அட்டை விண்ணப்பிக்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல கவனமாக நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கணும். இதுக்கான லிங்க் நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அங்கே போயிட்டு நீங்கள் வந்து எடுத்துக்க முடியும். அங்கே போனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த லிங்க் வந்து உள்ளே வந்துடும். இந்த இடத்துல நகல் மின்னணு அட்டை விண்ணப்பிக்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் பேஜ் வந்து கூட்டு போகும். இந்த இடத்துல பாருங்கள், உங்களுடைய ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் லிங்க் பண்ணிருக்கக்கூடிய மொபைல் நம்பர் இந்த இடத்துல என்ட்ரு பண்ணுங்கள். அந்த 10 டிஜிட் மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா இந்த கேப்சா கோட் அப்படியே கரெக்டாக பார்த்து என்ட்ரு பண்ணி பதிவு செய் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது நீங்கள் லிங்க் பண்ணிருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு வரும். அந்த ஓடிபி அந்த இடத்துல நீங்கள் என்ட்ரு பண்ணிங்கனாலே போதும், டேரெக்டாக உள்ளே போயிடும். அந்த இடத்துல ஜஸ்ட் வந்து கார்டு, அதாவது நகல் அட்டை விண்ணப்பிக்கிறதுக்கு ஒரு ரிக்வெஸ்ட் மட்டும் நீங்கள் கொடுத்துருந்தாலே போதும். அது ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய பிடிஓ ஆஃபீஸ்க்கு, அதாவது தாலுகா ஆஃபீஸ்க்கு ரிக்வெஸ்ட் போகும். அவங்க எல்லாமே பார்த்துட்டு ஓகே கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அவங்க ரீப்ரிண்ட்டுக்கு வந்து கொடுப்பாங்க. அவங்க ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் பிரிண்ட் ஆகிருக்கக்கூடிய அந்த அட்ரஸ்க்கே வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் மூலியமாக உங்களுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. இதுக்கான அமௌண்ட்டு பே பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பே பண்ணி தான் ஆகணும். 20 ரூபாய் ரீப்ரிண்ட் காஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கொரியர் சார்ஜ் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25 ரூபாய் வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், 20 ருபீஸ் ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்டுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த போஸ்ட்டுக்கான ஃபீஸ் வந்து உங்களுக்கு வீட்டு அட்ரஸ்க்கே வந்து கொடுக்குறாங்களே, அதுக்கு வந்து 25 ருபீஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 45 ரூபா வரும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அந்த 45 ரூபாயில் உங்களுக்கு நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே மொபைல் ஃபோன் மூலியமாகவே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறத பார்க்கும்போது, இந்த கார்டு நீங்கள் வாங்கி கைக்கு வந்துருச்சு அப்படின்னா உங்களுடைய பழைய ரேஷன் கார்டு, பழைய இதுக்கு முன்னாடி வச்சிருப்பீங்க இல்லையா, ஓல்டு ஸ்மார்ட் ரேஷன் கார்டை நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற சொல்கிறாங்க. அதில் இருக்கக்கூடிய QR கோடு வந்து ஸ்கேன் ஆகாது. நீங்கள் மேபி அந்த பழைய கார்டை வச்சு ரேஷன் கடையில் பொருள் வாங்கினாலும் அந்த PSO அந்த டிவைஸில் வந்து பார்த்தீங்கன்னா லாகின் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. புதுசாக கார்டை வச்சு மட்டும்தான் நீங்கள் வந்து பண்ண முடியும். ஏன்னா இந்த விஷயம் வந்து நிறைய நபர்கள் வந்து பண்ணுறாங்க. அவங்க வீட்டில் வந்து 4 பேர் இருக்காங்க அப்படின்னா 2 பேர்கிட்ட வந்து ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வந்து வச்சிருக்காங்க, ஃபேமிலி ஹெட்டும் வச்சிருக்காங்க, மெம்பரில் ஒருத்தவங்களும் வச்சிருக்காங்க. மெம்பர் வந்து வேறு ஊரில் வந்து ஒர்க் பண்ணுவாங்க, ஃபேமிலி ஹெட் வந்து வேறு ஊரில் வந்து இருப்பாங்க, அவங்க நேட்டிவ்ல இருப்பாங்க. அப்படிங்கிற போது ரேஷன் கார்டு வந்து தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக 2 கார்டு டூப்ளிகேட் கார்டு போட்டு வச்சிருப்பாங்க. அதை வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு விஷயம் வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணணும் நண்பா. All the best, God bless you.